இப்போ வந்து நட்புங்கிறதுங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்குது. நண்பர்கள் பர்சனலாக ரொம்பவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி யாருமே நிறைய பேர்த்துக்கு இல்லாமல் இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த பேசுகிற முறை தெரியாமல் இருக்குது. பேசுகிற முறையில் பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக பேச விட மாட்டாங்க. வாக்குவாதம் பண்ணுறது, இந்த வாக்குவாதம் பண்ணுற வேலையை வச்சுக்கக்கூடாது. உங்கள் நண்பர் ஒரு கருத்தை சொல்கிறாரா, சுதந்திரமாக உங்ககிட்ட பேசணும். சுதந்திரமாக பேசுகிறதுக்கு ஒரு ஆள் தேவை, அவ்வளோதான். மற்றபடி வந்து ஒருத்தர் இப்போ உங்கள் நண்பர் வந்து ஒரு கருத்து சொல்கிறாருன்னா உடனே வந்து நீங்கள் வந்து ஏதோ விசாரணை பண்ணுற மாதிரி, ஏதோ நீங்கள் ரொம்ப புத்திசாலி மாதிரி அவர் ஏதாவது சொன்னார்னா எதிர்கேள்வி கேட்குறது, அது ஏன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கருத்தை நீங்கள் மறுக்கிறது, மறுத்து அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. சுதந்திரமாக பேச விடணும். ஏதாவது உங்களுக்கு அவருடைய அவர் வந்து சுதந்திரமாக பேசணும். சுதந்திரமாக பேசுகிறதுக்கு நீங்கள் தேவை, அவ்வளோதான். அதுபோல் நீங்கள் உங்களுக்கும் சுதந்திரமாக பேசணும், அதுக்கு ஒரு உறவு தேவை. அவர் தான் அந்த நண்பர், இவ்வளோதான். மற்றபடி வந்து உங்கள் நண்பர் வந்து சுதந்திரமாக உங்ககிட்ட ஒரு விஷயத்த பேசுகிறாரு அப்படிங்கிறக்காக அவர் கருத்தை உங்ககிட்ட ஏற்றுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடலாம் அவர் உங்ககிட்ட பேசலை. அவர் தன்னுடைய கருத்தை ஒருத்தர்கிட்ட பேசணும், பேசுவதற்கு ஒரு உறவு தேவை. அதுதான் வந்து நட்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது நீங்கள் வந்து பேசும்போது குறுக்க எதுவும் பேசாமல் அவர் சுதந்திரமாக பேசுகிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும்? குறுக்க எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது. அவர் வந்து சுதந்திரமாக பேசுகிறதுக்கு தடை விதிக்கிற மாதிரி நம்ம குறுக்க குறுக்க எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது. ஏதோ வந்து நாம் புத்திசாலி மாதிரி அவர் வந்து சொல்கிற விஷயத்தில் வந்து நம்ம வந்து ஏதாவது பண்ணிட்டு விசாரணை பண்ணுற மாதிரி நம்ம கேட்டுட்ருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு கேள்வி கேட்கலாம். அது எப்படி அந்த கேள்வி வந்து அவர் பேசுவதற்கு ஊக்கமளிக்க வேண்டும். அதுக்காக நம்ம பொய்யா எதுவும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இயல்பாகவே அவருடைய கருத்தில் நமக்கு உடன்பாடு இருந்தால் அப்போ அந்த கேள்வி என்பது அவர் பேசுவதற்கு இன்னும் ஊக்கமளிக்குமே ஆனால் மட்டும்தான் கேட்கணும். இந்த மாதிரி பேசுகிற வழக்கம் தெரியாமல் ஒரு க கருத்தை வந்து சொல்லும்போது வாக்குவாதம் பண்ணுறது. இப்போ அவர் ஒரு கருத்து சொல்கிறாரா, உடனே இப்போ உதாரணத்துக்கு வந்து உங்கள் நண்பர் வந்து ஒரு கருத்து சொல்கிறாரு, கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, ஆனால் உங்கள் நண்பர் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவர்னு வச்சுக்கோங்க. உடனே அவர் உடனே அவருடைய கருத்தை நீங்கள் வந்து அது எப்படி இது எப்படி அப்போ எப்படி அது வந்திருக்கும் அப்படின்லாம் கேட்டுட்ருக்கக்கூடாது. அப்படின்னா அவர் உங்கள்கிட்ட பேச மாட்டார். உங்களுக்கு என்ன தேவைன்னா உறவு தான் தேவை. அவருடைய கருத்துக்கள் உங்களுக்கு முக்கியம். அது இப்போ ரெண்டாவது தான், உறவு தான். உறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் நீங்கள் அவர்கிட்ட பேசணும். அந்த இல்லைன்னா அவர் வந்து இவர் சுதந்திரமாக பேச முடியலன்னா அவருக்கு உங்களுக்கு வேண்டாம், இவர் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார்.
அப்போது அந்த உறவு தான் உங்களுக்கு முக்கியம். உறவுக்கு அப்போது நம்ம இதில் ஒன்று இதில் நம்ம வந்து கருத்தும் உடன்படணும். அதே நேரத்தில் அந்த உறவும் ரொம்ப முக்கியம். யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஒரு முரணான கருத்து இருந்தால் கூட அந்த உறவுக்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அவர் உங்கள் கருத்துக்கு முரணானவராக இருக்கலாம். உங்களுக்கு அவர் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்காமல் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவருக்கு இருக்கலாம். உங்கள் உங்கள் நண்பருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு இல்லை. இருந்தாலும் அவர் வந்து சுதந்திரமாக பேசுகிறதுக்கு நீங்கள் அனுமதிக்கணும். அப்போ தானே நீங்கள் அவரை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். நீங்கள் குறுக்க குறுக்க கேள்வி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் யாருங்கிறதே அவர் உங்ககிட்ட சொல்ல மாட்டார். அவர் முழுமையாக நீங்கள் அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வந்து அவர் பேரை குறிப்பிடாமல் வேறு யாருக்கிட்டயா கூட சொல்லலாம். பொதுவாக இந்த மாதிரி கருத்து வச்சுருக்காங்க, கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க இந்த மாதிரியாக தான் இருக்காங்க அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். தவிர உங்ககிட்ட உங்களை நம்பி ஒருத்தர் பேசும்போது அவர் பேரை சொல்லி கூட நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட பேசக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்களா, அவர் அப்படி சொல்கிறாரு, நீங்கள் இப்படி சொன்னதாக சொல்கிறாரு அப்படின்ட்டு கூட அந்த மாதிரி அவர் யாரும் வந்து உங்கள்கிட்ட பேச அந்த மாதிரி உறவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். நட்புங்கிறத பார்க்கும்போது ஒருத்தர் சுதந்திரமாக பேசணும் பேசணும் அதற்கு நாம் தேவைப்படுகிறோம். நாம் சுதந்திரமாக பேசுவதற்கு நமக்கு ஒருத்தர் தேவைப்படுறாங்க. இந்த வாக்குவாதம் பண்ணுறது, கேள்வி கேட்குறது, நம்மளை புத்திசாலின்னு தன்னை நினை அது அதை நம்மளை புத்திசாலின்னு காமிச்சிக்கிறதுக்காக நம்ம கேள்வி கேட்குறது. ஒருத்தர் சுதந்திரமாக பேசும்போது நட்பு அடிப்படையில் உங்கள் நண்பர் உங்கள் சுதந்திரமாக பேசும்போது நீங்கள் குறுக்க குறுக்க கேள்வி கேட்குறது, அவர் கருத்தை மறுத்து பேசுகிறது, இப்படி வாக்குவாதம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இதனால தான் இந்த மாதிரி பேசுகிற நடைமுறை நமக்கு தெரியாதனால தான் நமக்கு நட்புங்கிறதே வந்து இல்லாமல் போகுது. நம்ம அதனால் வந்து அந்த சுதந்திரமாக பேசணும், அவ்வளோதான். அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம சு இடையிடையே குறுக்க குறுக்க கேள்வி கேட்டிங்கன்னா அப்புறம் வந்து அவர் அவரை பற்றி சொல்லாமல் போயிடும். அப்புறம் அவரை பற்றி நம்ம தெரிஞ்சிக்கவும் முடியாது. அந்த மாதிரி பிரச்சனை. அதனால் வந்து உறவுன்னா என்னென்னா சுதந்திரமாக பேசணும். உறவுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ தொடர்ந்து நம்மக்கிட்ட பேசினார்தான் பேசினா தான் நம்மளால் வந்து தொடர்ந்து அந்த உறவு நமக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து நமக்கு உடன்பாடுடைய கருத்துக்களை தான் நம்மளால் தொடர்ந்து கேட்கவும் முடியும். அதையும் அதுக்காக உடன்பாடு இல்லைன்னா நம்மளால் வந்து கேட்க முடியாது. அது அப்போது அது அதுக்காக நம்ம வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. நமக்கு யாராக இருக்கட்டும், நம்மக்கிட்ட நம்மளை நம்பி ஒரு கருத்தை பேசுகிறாங்க அப்படின்னா நமக்கு உடன்பாடு இல்லைங்கிறதுக்காக நம்ம அவங்ககிட்ட வாக்குவாதம் மட்டும் பண்ணக்கூடாது. நம்ம அவங்ககிட்ட தொடர்ந்து நம்ம பேசாமல் கூட போயிடலாம். இல்லை பேசுவதில் நமக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம அவர்கிட்ட வந்து சொல்லாமல் விலகி விடலாம். ஆனால் என்றைக்குமே வந்து வாக்குவாதத்தில் மட்டும் யாருக்கிட்டையுமே ஈடுபட்டுறக்கூடாது. நமக்கு முரணான கருத்து யார் வேணாலும் இருக்கலாம். யா நமக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், நமக்கு சாதி நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், அவருக்கு சாதி வெறி பிடித்தவராக இருக்கலாம். ஆனால் யாராக இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்களா, அப்போ அவங்கள சுதந்திரமாக பேச விடணும். அப்போ தான் நம்ம அவங்கள பற்றி தெரிஞ்சிக்க முடியும். அதே நேரத்தில் முரணான கருத்துடையவர்களிடம் நம்மளால் தொடர்ந்து பழக முடியாது.
கேட்க முடியாது. அவங்க கேட்கணுன்னா நமக்கு உடன்பாடு இருக்கணும். அவர் பேசுகிற கருத்தில் நமக்கு உடன்பாடு இருந்தால் மட்டும்தான் நம்ம தொடர்ந்து கேட்க முடியும். உறவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முரண்பாடான கருத்து உடையவர்களிடம்லாம் நம்மளால் வந்து பேசவும் முடியாது. ஏன்னா நம்ம பேசுகிறத அவங்க புரிஞ்சுக்கணும்ல. அப்போது நம்ம கருத்தில் உடன்பாடு இருந்தால் தான் நாம் பேசுகிறத அவங்க புரிஞ்சிக்க முடியும். சும்மா வெறும் காது மட்டும் நமக்கு போதாது, கேட்பதற்கு காது மட்டும் நமக்கு போதாது. அந்த புரிதலோடு அந்த அவர் புரிந்து கொள்கிறார், நாம் பேசுவதை அவர் புரிந்து கொள்கிறார், ஒப்புக்கொள்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், நம்ம கண்ணால் பார்க்கணும். அதில் இடையிடையே அவர் கேள்வி கேட்குறது மூலமாக சில கேள்விகள் கேட்பார். நம்ம நமது பேச்சை தூண்டுகிற விதமாக தான், நம்ம பேச்சை தடுக்கிற விதமாக கேள்வி கேட்கக்கூடாது எப்போவுமே. நம்ம நண்பர் பேசுகிறார் அப்படின்னா அவர் பேசுகிறத தூண்டுற விதமாக தான் நம்ம கேள்வி கேட்கணும். அவர் முரணான கருத்து இருந்தால் கூட என்றைக்குமே தடுக்கிற விதமாக கேள்வி கேட்கக்கூடாது. இந்த வாக்குவாதம்லாம் அப்படிப்பட்டது தான். அப்போ தூண்டுகிற விதமாக கூட என்னால் கேள்வி கேட்க முடியல அப்படின்னா என்ன அர்த்தம்? உடன்பாடு இல்லை, உங்கள் கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. அதெல்லாம் நம்ம வெளிப்படையாக சொல்லக்கூடாது. படிப்படியாக சொல்லாமல் விலகி விலகி விடலாம். நம்ம கேள்வி கேட்கலனாலே அவருக்கு புரியலை, அல்லது முக நம்ம ஒரு கருத்தை சொல்கிறோம், அவர் வந்து ரொம்ப ஆர்வம் இல்லாமல் கேட்குறாரு, அதை வச்சே அவருக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு படிப்படியாக விலகிடணும். அதனால் கருத்து உடன்பாடு ரொம்ப முக்கியம். கருத்து உடன்பாடு இல்லை என்பதற்காக ஒருத்தரை வந்து ஒருத்தர் ஒருத்தருடைய கருத்தை மறுத்து மறுக்கிறது, அவர் பேசுகிறத தடை போடுறது, வாக்குவாதத்தில் ஈடுபடுவது ரொம்ப தப்பு. உறவுக்கு என்றைக்குமே முக்கியத்துவம் கொடுக்கணும். அவங்க நம்ம கருத்து உடன்பாடு இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய மனம் புண்படும் புண்படும் நம்மளை நம்பி அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா மனம் புண்படுற மாதிரி எதிர்கருத்து கேட்குறது, தடை போடுறது, வாக்குவாதத்தில் ஈடுபடு, அந்த மாதிரி பண்ணவே கூடாது. வாக்குவாதம் என்பது அது உறவை முறித்து விடும். அதனால் ஒருத்தர் பேசுகிறத எப்படி கேட்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிக்காதனால தான் இங்கே நட்புங்கிறதே இல்லாமல் போகுது. இங்கே பேசுகிறதுலே மக்களுக்கு ஆர்வமே இல்லாமல் போகுது. அதனால் வந்து சுதந்திரமாக பேசணும். அதே நேரத்தில் கருத்து உடன்பாடு கண்டிப்பாக அங்கே இருக்கணும். சுதந்திரமாக பேசுகிறதுக்கு ஒரு உறவு தேவை. நம்ம நாம் பேசுவதை புரிந்து கொள்வதற்கு, நாம் பே புரிந்து கொள்வதற்கு ஒரு உறவு தேவை, ஒப்புக்கொள்வதற்கு. அப்போ தான் நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை வரும். நம்மக்கிட்ட ஒரு கருத்து இருக்குன்னா நம்ம கருத்து நம்ம சொல்கிற கருத்தை ஒருத்தர் ஒத்துக்கிறாரு அப்படிங்கும்போது நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வரும். அப்போ தான் நம்ம கருத்து மேலே நமக்கு நம்பிக்கை வரும். நம்ம நாங்கிறது யார்? என் மேலே எனக்கு நம்பிக்கை வரும். என்னுடைய கருத்து தான் நான், என்னுடைய அனுபவங்கள் தான் நான், என்னுடைய அறிவு தான் நான், என்னுடைய சிந்தனை, நான் எதை பற்றி சிந்திக்கிறேன், என்ன சொல்கிறேன், இதுதான் நான், நான் யார் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கும்ல, அதுக்கு இதான் விட. என்னுடைய நம்பிக்கையும் என்னுடைய கருத்தும் தான் நான். அதனால் வந்து இப்போ அவன் யார்? அங்கே அப்போ ஒரு ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து திருடன்னு வச்சுக்கோங்க, அது அவனுடைய நம்பிக்கை, அதை வச்சு தான் நம்ம அவனை திருடன்னு சொல்கிறோம். அது மாதிரி அவரவர் நம்பிக்கை தான் அவரவர். அதனால் என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய கருத்து, என்னுடைய சிந்தனை, இதுதான் நான். அப்போது என் மேலே எனக்கு நம்பிக்கை வரணும்னா என்னுடைய கருத்தை ஒப்புக்கொள்கிற ஒரு உறவு எனக்கு தேவை. என்னுடைய கருத்துக்களை நான் பேசினால் அதை புரிந்து கொள் புரிந்து கொண்டு தொடர்ந்து கேட்கின்ற ஒரு உறவு எனக்கு தேவை. அதற்கு பேர் தான் நட்பு அல்லது வேறு என்ன உறவாக வேணாலும் இருக்கட்டும். அதனால் கருத்து உடன்பாடு கண்டிப்பாக முக்கியம். கருத்து உடன்பாடு இல்லைங்கிறக்காக ஒருத்தருடைய மனம் புண்படுற மாதிரி நம்ம வந்து எதிர்கருத்து கேட்குறது, அவர் தொடர்ந்து பேசுவதை தடுக்கிற மாதிரி குறுக்கு கேள்வி கேட்குறது, வாக்குவாதத்தில் ஈடுபடுவது, இது எல்லாமே வந்து நீங்கள் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல என்பதைத்தான் காட்டுகிறது. நீங்கள் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவரிடம் ஒரு மோதல் போக்கை கடைபிடிக்க வேண்டும் என்று அவரை எதிரியாக நினைக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து உணர்ந்து அவர் தொடர்ந்து உங்களிடம் பேசுவதை த தவிர்த்து விடுவார். இதுதான் நம்ம என்றைக்குமே உறவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். கே நம்மளை நம்பி பேசுகிறவங்களுடைய மனம் புண்படக்கூடாது. அது அதைத்தான் நம்ம வந்து இதிலிருந்து நம்ம கற்றுக்கணும்.